காலையில எழுச்சா கலெக்டருக்கு எனக்கு என்ன வேலை, எந்த நேரங்கள்ல திட்டங்களை திட்டுறது, அதை அடிக்கல் நாட்டுறது, அதை போய் திறந்து வைக்கிறது. இந்த வேலை எங்களுக்கு அன்றாடம் எனக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அன்றாடம் இருக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எனக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. சமுதாயத்தில விளிம்பு நிலையில மக்களால் புறக்கணிக்கப்பட்டு, பெற்ற தாய் தந்தையாராலே புறக்கணிக்கப்பட்ட உங்களை இந்த அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், கலைஞர் அவர்கள் உங்களை நாங்கள் அவர் மகனாக தத்தெடுத்திருக்கிறார். நம்ம திருநங்கைன்னு வரும்போது வீட்டுல பெற்ற தாய் தகப்பன் கூட கொஞ்சம் நம்மளை நமக்கு ஒரு சுமையா நினைக்கக்கூடிய இந்த காலம். இதுல எல்லாரும் அப்படித்தான் இருக்கும். யாருக்காவது பாதி பேராவது அப்படி இருப்பீங்க. நம்ம நம்ம பெற்ற தாய் தந்தையே நம்மளை ஒதுக்கும் போது நான் இருக்கிறேன் உங்களுக்கு தகப்பனாங்க என்று சொல்லி உங்களை கரம் பிடித்து மேலே கொண்டு செல்வதற்கு கலைஞர் முயற்சி எடுத்தார். அந்த முயற்சியின் பின்தொடர்ச்சியாக நம்முடைய தளபதி இன்றைக்கு இந்த காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க எல்லாம் ஓட்டு போடுவீங்கிறதுக்காக நாங்க இதை செய்யல, நீங்க ஓட்டு போட்டுருவீங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை. இந்த சமுதாயத்துல கடைசியில் இருக்கீங்க நீங்க. உங்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய தளபதி அவர்கள் திராவிட மாடல் அரசுல இந்த காரியங்களை செய்கிறார்கள். இதை நீங்க சரியா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சமுதாயத்துல நீங்க ஒண்ணு, இந்த திருநங்கையா பிறந்தது உங்க தப்பு இல்ல, இயற்கையின் தப்பு. நீங்களா திருநங்கையா வேணும்னீங்க, அவரும் நானும் ஆம்பளையா பிறக்கணும், தங்கச்சி வந்து பொம்பளையா பிறக்கணும்னு சொல்லிச்சு இல்ல, இயற்கை. அந்த இயற்கை உங்களுக்கு ஒரு பாதகத்தை உண்டாக்கி இருக்கிறது. அந்த பாதகத்தை சரி செய்கிற அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம். உங்களுக்கு நான் வீடு மட்டும் கட்டித்தரல, உங்கள் தொழில் பண்றது எப்படி? தொழில் பண்ணி அன்றாடம் இன்னொருத்தர் கையை ஏந்தி நம்ம எதுவும் கேட்காமல் நாம வாழக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாக்குற வேண்டிய முயற்சியும் மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுத்திருக்கிறார்கள். அதற்காக இந்த அரசாங்கத்தை, நம்முடைய முதலமைச்சரை நீங்கள் மனதார வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும். அதே போல நம்முடைய ஊரை சார்ந்த பெரியவர்கள், இந்த அரசாங்கம் உங்களுக்கு எது செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து உங்களுக்கு வேண்டிய பணிகளை எல்லாம் நான் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். என்னால் முடிந்ததை செய்கிறேன். உங்களில் ஒருவனாக இருக்கிறேன். நான் ஏதோ மந்திரி எம்எல்ஏ இல்லாமல் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு வேண்டிய பணிகளை செய்வேன் என்பதை மட்டும்.